வார்த்தை மாம்சமானது போல நான் சொல்கிறேன், வார்த்தை உனக்கு சுகத்தை கொடுக்கும். அது எப்படி நடக்கும்? அது எப்படி வேலை செய்யுது? நீங்க கேட்கலாம், அது எப்படி பாஸ்டர் வேலை செய்யுது? நான் பேசினா அது எப்படி நடக்கும்? நீங்கள் பேசும் ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வார்த்தையும் வல்லமையோடு வருது. It carries power. அதனால தான் இயேசுநாதர் சொன்னார், சொன்னால் சொன்னால் இந்த குடும்பம் உருப்படாதுன்னு சொன்னா, செத்துருவேன்னு சொன்னா, இனிமேல் இந்த வீடு நல்லா ஆகாதுன்னு சொன்னா, அதனால ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். கண்டுதான் உட்காந்துட்டு வீட்டு உள்ள வெட்டியாக உட்காந்துக்கிட்டு தப்பு தப்பாக பேசிட்டு உட்காந்துட்டு அப்புறமா ஜெபம் பண்ணலாம், எல்லாம் வாங்க வாங்க ஜெபம் பண்ணலாம். என்னத்துக்கு ஜெபம் பண்ணுற? ஒன்றும் நடக்காது. பேசுறதெல்லாம் தப்பு தப்பாக பேசி தப்பு தப்பாக பேசி சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி, அதுக்கு தான் தாவீது சொல்ற, ஆண்டவரே என் வாய்க்கு ஒரு காவல் வையும். பக்கத்தால பசங்க வாயை காத்துக்கோ. நல்லா சொல்லுங்க. நீங்க நினைக்கிறீங்க பேய் கிரியை பண்ணு, இல்லை வாயை தான் கிரியை பண்ணினுக்குது. வாயை திறந்தா பிரச்சனை, வாயை திறந்தா பயம், வாயை திறந்தா சந்தேகம், வாயை திறந்தா குழப்பம். இப்படிப்பட்ட வார்த்தையை பேசுறதை நிறுத்துங்க. I tell you, your words carries power. It contains power. உன்னை உருவாக்கும், உன்னை அழிக்கும், உனக்கு சுகத்தை கொடுக்கும், இல்ல வியாதியை கொடுக்கும், உனக்கு தோல்வியை கொடுக்கும், இல்ல வெற்றியை கொடுக்கும். You got to choose it. நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கீங்க. அப்ப அந்த வார்த்தையின் வல்லமை நம்ம சுயமா பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளை பத்தி தப்பு தப்பா நினைக்கிறோம். அதான் உண்மை. அப்படிதானே? கஷ்டம் வரும்போது நம்ம தப்பா நினைக்கிறோம், குடும்பம் மாறும்போது தப்பா. சரி, நான் உங்களை இப்படி காட்ட நினைக்கிறேன், என்னைய சேர்த்து தான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு பிரச்சனை வந்ததுன்னா நான் கூட சில நேரத்தில் தப்பா நினைக்கிறேன். அதனால தான் எனக்கும் கர்த்தர் வேணும், எனக்கு உதவி வேணும். அதனால தான் நான் பைபிளை வசனத்தை எடுத்து நல்லா ஏன் போதிக்க ஆரம்பிக்கிறேன்னா, நானும் கற்றுக்கிட்டே வரேன். படிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம பார்க்கலாங்க.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல,
கர்த்தர் எப்படி பேசுறா பாருங்க. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல,
உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்கள் வழிகள்
என் வழிகளும் அல்லவென்று.
கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப உங்க நினைவு வேற, அவர் நினைவு வேற, உங்க வழி வேற. அப்ப நான் என்ன பண்ணோம்? அவர் நினைவுகளை என் நினைவு ஆக்கணும், அவர் வழியை என் நினைவு ஆக்கணும்னா எனக்கு எப்படி அவர் என்ன எனக்கு வரும்னா, அதுக்கு தான் வார்த்தையை கொடுத்திருக்கார். அவர் வார்த்தை அவருடைய எண்ணங்கள், அவருடைய எண்ணங்கள் அவருடைய வார்த்தை. இது வரைக்கும் புரியுதா உங்களுக்கு? இப்ப நம்மளுடைய எண்ணங்கள் நம்முடைய வார்த்தை ரொம்ப லிமிட்டட், மட்டமா இருக்குது.
தப்பா யோசிக்கிறோம். நம்மளால இருக்கக்கூடிய பிரச்சனை கடந்து கொஞ்சம் கண்ணை தூக்கி அப்படி பார்க்க முடியல. தலை மேல so much of weight, நிறைய பாரம். அதனால நம்மளால தலை உயர்த்த முடியல. ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், பல வீழ்ச்சி, பல அடிகள், பல கசப்பான அனுபவங்கள், எத்தனை துன்பங்களை நம்ம அனுபவிச்சோம். அதனால நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்து இருக்க முடியல. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்துல 400 வருஷம் அடிமையா இருந்தாங்க. அவங்க எண்ணங்களை படிச்சு பாருங்க, ரொம்ப மட்டம். அவங்க சொன்னாங்க, இல்லப்பா எதிராளிகள்லாம் ரொம்ப பெருசா இருக்காங்க, அவன் அவன் ராட்சச மாதிரி இருக்கான், நாங்க வந்து வெட்டுக்கிளி மாதிரி இருக்கோம், நம்மளால முடியுமா? இந்த காலையில் வந்திருக்க உனக்கு நான் சொல்லுகிறேன், ஒருவேளை உன் எண்ணங்கள் உன்னை குறித்து யோசிக்கிற எண்ணங்கள் மிக மிக மட்டமா இருக்கலாம். அப்ப கர்த்தர் எப்படி உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு? எப்படி உன்னை வாழ்க்கையை உயர்த்த முடியும்? நேரவா அங்க ஒரு ஜூலியஸ் பாஸ்டர் இருக்கிறாரு, ஜெபம் பண்ணி உன்னை சரி பண்ணிடுவாருன்னா நல்லா தான் இருக்கும், நான் ஜெபம் பண்ணி அனுப்பிச்சிடுவேன். அப்படி வராது. பக்கத்துல சொல்லுங்க. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இவர் வெறும் வார்த்தையை சொல்வாருங்க, அங்க போனா அவர் ஜெபம் பண்ணுவார் பாருங்க, வல்லமை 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 வல்லமை. சில பேர் தலையில மோலாட்சின்பான், டக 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 ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நான் சொல்றேன், அந்த நேரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், திரும்ப திரும்ப அதே பிரச்சனை தான் நீ வாழ்வ. நான் ஜெபிக்கிறது தப்பு சொல்லலை. வசனத்தை நீங்க நிராகரிச்சு வார்த்தையை தள்ளி வச்சுட்டு நீங்க மற்ற காரியத்துல நீங்க என்னதான் குட்டி கரணம் போட்டாலும் உனக்கு வராது. ஏன்னா தேவன் ஒருவர் தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். இருங்க, தேவன் ஒருவர்னா அப்ப யார் அவரு? வார்த்தை. வார்த்தை தான் உன்னை விடுதலை கொடுக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், அந்த அறிவு உள்ள வசனம் தான் உனக்கு விடுதலையை கொடுக்கும்.